என்னங்க என்னங்க, ஏதாவது முக்கியமான வேலையாக இருக்கிறீங்களாங்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணுங்க.
ஒரு வேலையும் இல்லை பார்வதி, சும்மா தான் டிவி பார்த்துருந்தேன். நீ வா, நீ வந்து உட்காரு வா முதல்ல.
ஆ சரிங்கோ.
என்ன பார்வதி, என்ன முக்கியமான விஷயம்னு சொன்ன, என்னன்னு சொல்லு.
ஆ இல்லை, நம்ம பையனுக்கும் கல்யாண வயசு ஆகிருச்சு. என்னாலையும் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கே முடிய மாட்டேங்குதுங்கோ. இந்த வேலை விஷயமா பையன் மூணார் கூட்டிகிட்டு போனானே, அங்கே போயே என்னாலேயே முடியல. என்னடா பண்ணுறதுன்னு சமாளிச்சுட்டு வந்துட்டேனுங்கோ. அதான் சிவனே, நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா என்னோன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு வெடியால பிடிச்சி இதே யோசனையாக இருக்குதுங்கோ.
ஆமாம் பார்வதி, நானே இந்த 2 நாளாவே அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் வெளியில பொண்ணு பார்க்கலாமா இல்லை என்ற தங்கச்சிக்கு வேற ஒன்றை உள்ளே கட்டிக்கிறேன்னு சின்ன வயசுலயே வாக்கு கொடுத்துட்டேன். அதுதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் பார்வதி.
ஆ, ஐயோ கடவுளே, என்னங்கோ சொல்கிறீங்க நீங்க? எங்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லையே. யாரு அந்த செல்வி மகளுக்கா?
ஆமாம் பார்வதி, அது சின்ன வயசுல சொன்னது. உன்ன உள்ளைக்கும் வேற கல்யாணம் ஆகாமையே வச்சிருக்கிறா. உன் இதைத்தான் மனசுல வச்சுட்டு இருக்கிறாளா என்னன்னு தெரியல. அதுதான் ஒரே யோசனையாவே இருக்குது.
ஆ, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கோ. நீங்கள் உன்னை எப்போ சொன்னீங்களோ என்ன பண்ணுனீங்களோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்ற பையனுக்கு வெளியில் எங்கேயாவது ஒரு நல்ல புள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணோன்னு, அவ்வளவுதான். இந்த செல்வி புள்ளையும் வேண்டாம், ஒரு புள்ளையும் வேண்டாம். வெளியில தான் நம்ம மருமக பார்க்கணும். நான் இப்போவே சொல்லிட்டேன்.
ஆ, சரி பார்வதி, ஆனா அதுதான் எனக்கு ஒரே யோசனையா இருக்குது. சரி விடு, பார்த்துக்கலாம். எதுக்கு நல்ல காரியத்தை தள்ளி போட்டுட்டு. என்னோட நண்பன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் பிள்ளையும் கூட எங்கேயோ வெளியில தான் காலேஜ் படிச்சுட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். நான் சின்ன வயசுல பார்த்தது. ஆனா நம்மளுக்கு ஏத்த அருமையான குடும்பம் பார்வதி. அவன் பிள்ளையவே கேட்டு பார்க்கலாமா?
சரி, ஆனால் இப்போவே விசாரிச்சு பாருங்களேன். எப்படியோ நம்மளுக்கு வெளியிலிருந்து ஒரு நல்ல புள்ளைய கொண்டு வந்தால் போதுங்க. இந்த சொத்து வத்தெல்லாம் பெருசாக இல்லாட்டியும் பரவாயில்ல. சிவனே எங்கேயோ வீட்டு வேலையை செஞ்சுட்டு அதுக்கு வேலையை அதுக்கு பார்த்துட்டு பொட்டாட்டு இருந்தாலே போதும் எனக்கு. இந்த வாயாடி பிள்ளைகளை ஏதாவது பாத்துறாதீங்கோ.
இல்ல பார்வதி, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. எனக்கு அவனைய நல்லா தெரியும். அவனை சின்ன வயசுல இருந்தே அவனையும் அவன் குடும்பத்தையும் நான் பார்த்துட்டு தான் வர்றேன். நல்ல குடும்பம், நம்மளுக்கு ஏத்த குடும்பம். அவன் பிள்ளைகளையும் அப்படித்தான் வளர்த்துருப்பான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு எப்போ பிடிச்சே உள்ளால அவன் பிள்ளை கேட்கலாமா கேட்கலாமா, நம்ம வயனு கட்டிக்கலாமான்னு நினைச்சிட்டு ஒரே ஆசைதான். இருந்தாலும் நான் வேற இப்படி ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்னா, அது சும்மா தான் சொன்னேன். இருந்தாலும் நீ அவ வேற அதை மனசுல வச்சுட்டு அதனாலதான் கல்யாணம் பண்ணாம பிள்ளை வச்சுட்டு இருக்கிறாளான்னு தெரியல. அதனாலதான் நான் ஒரே யோசனையாவே விட்டுட்டேன் பார்வதி. அதுதான் சரி, இப்ப நீ சொல்லிட்டியல்ல, விடு, நம்ம கேட்டே பாத்திரலாம்.
நல்ல காரியத்தை என்னத்துக்குங்கோ தள்ளி போட்டுட்டு, இப்போவே ஒரு ஓனை போட்டு கேளுங்களேன்.
சரி பார்வதி, இரு, இப்பவே கேட்குறேன். போன் ரிங் ஆகிட்டே இருக்குது, இன்னும் எடுக்க மாட்டேங்கிறேன். இது என்னன்னு ஆரம்பிக்கிறதுன்னு வேற எனக்கு தெரியல பார்வதி. ஹலோ. டேய் ராஜேஷே, நான் சக்திவேல் பேசுறேன்டா. எப்படி இருக்கிற?
டேய் நண்பா, நான் நல்லா இருக்கிறேன்டா. நீ எப்படி இருக்கிற? என்னடா ரொம்ப நாள் கழிச்சு போன் பண்ணியிருக்கிற? டேய் சக்திவேலு, எப்படிடா இருக்கிற? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருச்சுடா.
ஆமாண்டா நண்பா, நான் ஒரு வேலை விஷயமா வெளியில போயிட்டேனா, அதனாலதான் ஒரு போனே பண்ண முடியலடா நண்பா. ஆமா, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? உன்ற மனைவி பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கிறேன் சக்தி. உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? உன்ற பையன் என்ன பண்றான்? என்ன வேலைக்கு போறான்?
ஏன், எல்லாரும் நல்லா சௌரியமா இருக்கிறேன்டா நண்பா. என்ற பையன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். பிஸ்னஸ் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
சொல்லு சக்தி, ரொம்ப நாள் கழிச்சு போன் பண்ணியிருக்கிற, ஏதாவது விசேஷமா?
விசேஷம் தான்டா நண்பா, பண்ணலாமான்னு ஒரு ஐடியாவு. நான் அதுதான் உங்ககிட்ட பேசலாமா என்ன பண்ணலான்ட்டு. நீ சரின்னு சொன்னீங்கன்னா விசேஷம் பண்ணிடலாம்டா நண்பா.
ஆ? என்னடா சக்தி, ஒரே பொடி வச்சு பேசுற? என்ன விசேஷம் என்னன்னு பொட்டுன்னு சொல்லிரு.
அது வந்து நண்பா, நான் பட்டுன்னு சொல்லிடுறேன். என்ற பையனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கிறோம். அவனுக்கு இப்போதான் கல்யாணத்துக்கும் யோகம் வந்திருக்குது. இப்போதான் மொத மொதன் கல்யாண பேச்சு ஆரம்பிக்கிறோம். அதுதான் உன்ற உள்ளையவே கேட்கலாமான்ட்டு நண்பா. உன்ற உள்ள என்ன பண்றா? படிப்பெல்லாம் முடிஞ்சுதா? கல்யாணம் பண்ற ஐடியாவு இருக்குதா? அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா நீ எங்களை நம்பி எங்களுக்கு பொண்ணு கொடு நண்பா.
ஓ அப்படியா சக்தி, ரொம்ப சந்தோஷம் என்ற உள்ளை கேட்டதுக்கு. ஆனா நாங்க ஒன்றும் புள்ளை கல்யாணம் பண்ற பேச்சே வீட்டுல எடுக்கலையே. இப்பதான் புள்ளையும் படிப்பு முடிச்சுட்டு இந்த வருஷம்தான் ஊர்லேருந்தே வந்திருக்குது. பாப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமே சக்தி. என்ன பண்றது? நீ மொத மொதன்னு கேட்குற, உன்னை அங்க இந்த பேச்சே ஆரம்பிக்கல. சரி, நீ ஒன்று பண்ணு, எதுக்கும் ஒரு ஜாதகத்தை அனுப்பிச்சுடு. நான் வீட்லயெல்லாம் கலந்து பேசிட்டு ஜாதகத்தையும் பார்த்துட்டு அப்புறம் சொல்றேன்.
சரி ஆனா நண்பா, நான் அனுப்பிச்சு விடுறேன். நீ ஒரு நல்ல முடிவா சொல்லுவீன்னு எதிர்பார்க்கிற, நீ சொல்லுவீன்னு நம்புற. சரி நண்பா, நான் அனுப்பிச்சு விடுறேன். எல்லார்த்தையும் விசாரிச்சேன்னு சொல்லு. கண்டிப்பா நல்ல விஷயமா சொல்லு நண்பா. நான் வச்சிருட்டா?
ஆ சரி சக்தி, கண்டிப்பா கண்டிப்பா. நான் எதுக்கு வீட்டில் எல்லாத்துக்கிட்ட கலந்து பேசிட்டு மற்ற மாமாவையும் எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் ஒரு முடிவு சொல்றேன். கண்டிப்பா சந்தோஷமான விஷயமாவே சொல்றேன். எனக்குமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. நான் எதுக்கு வீட்டில் எல்லாம் கலந்து பேசிட்டு சொல்றேன். ஏன் சக்தி?
ஆ சரி நண்பா, சரி சரி சரி, நான் வச்சிருட்டா?
ஆ சரி சக்தி, வச்சிரு.
ஏனுங்கோ, உங்கள் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாரு?
அவங்க ஒன்றும் கல்யாண பேச்சே ஆரம்பிக்கலையாமா பார்வதி. எதுக்கும் ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சுட சொல்லியிருக்கிறாப்படி. எல்லாம் பார்த்துட்டு வீட்லேயும் பெரியவிகிட்டவெல்லாம் கேட்டுட்டு எல்லாரும் கலந்து பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக தான் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாப்படி. பார்க்கலாம்.
சரிங்கோ, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ தானே பார்க்கறக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். எப்படியோ அந்த ஆண்ட முன்னேற்றத்தில் நம்ம வயனுக்கு ஏற்ற ஒரு நல்ல புள்ள கிடச்சிட்டாலே எனக்கு அதுவே போதுங்கோ.
கண்டிப்பா நல்லதா அமையும் பார்வதி. நீ கவலைப்படாம போய் வேலை பார்ப்போம்.
சரிங்கோ, நம்ம எதுக்கு நம்ம வயங்கிட்டம் ஒரு வார்த்தை சொல்லிடலாம்ங்கோ. நான் இப்போவே கூப்பிடட்டுமா?
இரு பார்வதி, முதல்ல ஜாதகமெல்லாம் பொருந்துட்டு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லிக்கலாம்.
அதுவும் சரிதான்ங்கோ. சரி, ஆனால் அப்புறம் பார்க்கலாம். சரி, நான் போய் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது பார்க்குறேன்.
சரி பார்வதி, நீ எதை பத்தி யோசிக்காத, கவலைப்பட்டுட்டு இருக்காத, எல்லாம் நல்லதாவே நடக்கு. போ, போய் வேலை பாரு.
ம்.